திமுக என்னடா பெரிய வெண்ணே என்று கலத்துல புலிகள் நாங்க நிக்கிறோம் மோதி பாத்துるோம் ஒண்ணுக்கு ரெண்டுக்கும் தான் சண்டை இங்க மூணுல லிஸ்ட்ல இல்ல போட்டி யாரு 1 2 ഒന്നാം இடத்துல கூடிய திமுக இரண்டாம் இடத்துல கூடிய நாம் தமிழர் என்டிகே வெர்சஸ் தீமுக்கே டிஎம்கே வெர்சஸ் என்டிகே கிடையாது என்டிகே வெர்சஸ் டிஎம்கே நாங்க தான் முதல் நீ பன்னெண்டு வர குட்டு வர்ற பண்ணி தாண்டா கூட்டம் கூட்டமா வரும் சிங்கம் எப்போது சிங்கலால வரும் அதிலும் நாங்கள் புலி அதிலும் விடுதலை புலி தனிச்சு நிக்கிறோம் ஆட்சி நடத்துறாங்க மூன்று வருஷம் ஆட்சி நடந்திருக்கிறது நான் கேட்டதுக்கு திமுக காரங்களுக்கு கோவம் வந்துருச்சு இப்போ திமுக ஆபீஸ் இருக்கு அக்கா களியம் வச்சுருக்காங்க திமுக ஆபீஸ் இருக்குது யாரு நம்ம அண்ணன் தம்பி நம்ம சித்தப்பம் பெரியப்பன் நம்ம மாமச்சா நம்ம அங்காளி பங்காளி அவங்களுக்கும் தெக்கம் மானம் சூடு சுரணை எல்லாமே இருக்கு இருக்கு நம்மளுடைய பெரிய ஃபேன்ஸ் யாரு தெரியும்ல நாம் தமிழக கட்சிக்காரன் கிடையாது அண்ணன் சீமான அதிகமாக ரசிப்பதே திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தொண்டர்கள் தான் எங்க அண்ணாத்துறைக்கு பிறகு எங்க கருணாநிதிக்கு பிறகு தமிழ்நாட்டில் ஒரு ஆம்பளை சீமான் தான் நேர்மையா பேசுறாரு கள்ளக்குறிச்சிக்கு போகாதை அழைச்சு பேசி அண்ணன் சீமான் மட்டும்தான் கள்ளக்குறிச்சிக்கு வரல என்று ஏண்ட திமுக எத்தனை பேர் சொல்லிக்க தெரியுமா வானூர்தி நிலையத்தில் ஒரு திமுக ஒரு மூத்த ஆளை பார்த்த பேர் சொன்னா அவரை விட்டு தூக்கிடுவாங்க அவர் சொன்னாரு

திமுக கட்சிக்காரனே எங்களுக்கு தான் இந்த முறை வாக்கு செலுத்த போறாங்க முடிவெடுத்துட்டான் எத்தனை காலத்துக்கிட்ட அவங்க தாத்த உங்க அப்ப உங்க மகனுக்கே மாறி மாறி அடிமையாக இருப்பது என்று மனதுக்குள்ளே புழுங்கி கொண்டிருக்கிற திமுக காரங்க தான் உண்மைகளே அதிகம் திமுக கூடிய பறையர் பூரா திமுக ஓட்டு போட்டுவாங்க திமுக இருக்கிற வண்டியர் பூரா திமுக ஓட்டு போட்டு திமுக கனவில் நினைத்துக் கொண்டிருக்கிறது அப்படி அல்ல படையாட்சி என்பது வேறு படையர் என்பது வேறல்ல ரெண்டு பேரும் தமிழன் இன்று தமிழ்நாட்டிலே சாதிய மோதலை தவிர்க்க வந்த தலைவன் அண்ணன் சீமானுக்கு தான் ரெண்டு பேரும் வாக்கு செலுத்துவாங்க அப்படி ஒரு களம் இங்கே உருவாகி கொண்டிருக்கிறது மூன்ற வருஷ ஆட்சியில அக்க காளியம்மன் சொன்ன மாதிரி விவசாய சத்து போனா அவனுக்கு பத்து லட்சம் பணம் கொடுக்க வக்கு இல்ல இல்லை இல்ல வீரன் வீரஞ்சத்து போனா அவனுக்கு பணம் கொடுக்க வக்கு இல்ல துப்பு இல்ல காவலர்கள் இந்த தேர்தல் காலங்கள்ல காவலர்கள் எக்ஸ்ட்ரா ட்யூட்டி பாக்கிறாங்க டிராவலிங் அலவன்ஸ் அலவன்ஸ் திமுக செவளி தாய்மார்கள் உயர்வு கேட்டு அவங்களுக்கு அஞ்சு லட்சம் பத்து லட்சம் கொடுக்க வக்கட்ட துப்பற்ற இந்த திமுக மருத்துவர்கள் ஊழியம் கேட்கிறாங்க அவங்களுக்கு பணம் கொடுக்க வக்கட்ட துப்பற்ற இந்த திமுக மின் ஊழியர்கள் மின்சார ஊழியர்கள் பணம் கேட்கிறாங்க அவங்களுக்கு பணம் கொடுக்க வக்கட்ட துப்பற்ற இந்த திமுக அரசு பேருந்து ஓட்டுநர்கள் போனஸ் கேட்கிறான் பென்ஷன் கேட்கிறான் அந்த பென்ஷனை கொடுக்க வக்கற்ற துப்பற்ற இந்த திமுக எங்க காவல்துறையில ஒரு பெண் காவலர் இறந்து போனாங்க அவங்களுக்கு பணம் கொடுக்க வக்கற்ற துப்பற்ற இந்த திமுக கள்ளச்சாரையும் குடிச்சு செத்து போனக்கு பத்து லட்சம் கொடுக்குத வெக்கம் மானம் சூடு சொரண ஏதாவது ஒன்னு இருக்கு அவங்களுக்கு பத்து லட்சம் எதற்காக எவன் அப்ப விட்டு போனோம் உதயநிதி ஸ்டாலின் கேட்ட மாதிரி எவன் அப்ப விட்டு போனான் அந்த பத்து லட்சம் அண்ணன் சீமான்ட அண்ணே இந்த தொடர்ச்சியாக பன்னெண்டு நாள் கூப்பிட்டு இருக்கான் பாக்கி அண்ணன் கூப்பிட்டு திரள் நிதிக்கு வீடியோ எடுக்க சொன்னார் இது ஒன்றுப்பா சரி பேசாம நம்ம மூணு பேரும் போயிட்டு கள்ள குறிச்சியில் ஆளுக்கு ஒரு பாக்கெட் வாங்கி அடிப்போம் முப்பது லட்சம் கொடுக்க இந்த பாக்கியா கையில் கொடுத்துருப்பா அந்த கூட நடத்துட்டோம்னாரு அவர் காமெடியா சொன்னா கூட அப்ப பாக்கெட் சாரை குடிச்சா முப்பது லட்சம் கிடைக்குது அப்படின்னு ஒரு தலைவர் மனசுக்கே கொண்டு போய் சாட்சி டேய் நல்லா இருப்பா எனக்கே எனக்கு மனைவி அழைச்சி சனிக்கிழமை வீடு வரல ஆமாம் பர்ச்சேஸ் பண்ண போகணும் எங்கே போகணும் ஜிஆர்டி போகணும் எதுக்கு ஒரு ரொம்ப நாளா ஒரு தோடு பிஞ்சிரிஞ்சு மாத்தணும் நான் பெஷாமல் கள்ளக்குறிச்சி வழியாக தான் வரேன் ஒரு பாக்கெட்டை வாங்கி அடிக்கிறேன் பத்து லட்சம் பத்து லட்சத்தை வாங்கிக்க சத்தியமாக சொன்னேன் சத்தியமாக சொன்னேன் அப்படி ஆக்கி விட்டாங்க எங்க பாக்கெட் சார்ஜ் குடிச்சா பத்து லட்சம்னு தெரிஞ்சா நான் கூட பிளான் பண்ணேன் இந்த சாகர நிலவந்த ரமணா படத்துல விஜயகாந்த் வந்து அரசு மருத்துவமனைக்கு போய் செத்து போன பணத்தை எடுத்து வச்சு அதுக்கு வந்து உயிர் குடுக்க மாதிரி தனியார் மருத்துவமனை கொண்டு போய் ட்ரீட்மெண்ட் நடக்கிற வச்சு ஐசியூல இருக்காருங்க சீரியஸா போயிட்டு இருக்கு அப்படின்னு பரபரப்பா அங்கிட்டு குளுக்கோஸ் பாட்டில் மாத்துவாங்கல்ல அது மாதிரி நடந்து காசு வாங்கி கொடுப்பாருல அதே மாதிரி நம்ம புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட செத்துருவாரு அடுத்த மாசம் செத்துருவாருங்க அப்படின்னு இருக்கக்கூடிய ட்ரீட்மெண்ட் கூடிய பேஷண்ட் ஒரு தமிழ்நாடு முழுக்க ஒரு நூறு பேர் ரொம்ப மோசமான வறுமையில செத்துருவோம் அப்படி இந்த ரம்மி சர்க்கிள் சாக கூடியவங்க அப்படின்னு சாகர நிலைமையில இருக்கக்கூடிய ஒரு ஒரு நூறு பேரை கூட்டு போய் எங்க ஊர்ல நானே வடிச்சு நானே வடிச்சு அந்த நூறு பேர் கொடுத்தோம்னா எப்படி வச்சாலும் ஒரு பத்து கோடி கிடைக்கும்லக்கா நூறு பேர்ல பத்து கோடி அந்த பத்து கோடியை வாங்கிட்டு ஒரு ஆறு மாசம் குண்ட உள்ள இருப்போம் நம்ம வடிச்சுட்டு ஏன்னா தமிழ்நாடு அரசு அப்படி ஆயிருச்ச இப்ப என்ன தூண்டுறான்னா நீ சாராயம் வடிச்சு நூறு பேர் செத்தா நாங்க பத்து கோடி கொடுப்போம் அந்த பத்து கோடியோ அவன் வழக்கம் கள்ள கள்ளச்சாராயத்துக்கு இவனே ஊக்குவிக்கிறான் கண்ணு குட்டி வித்தது கள்ள சாராயமா அப்ப இந்த கருணா போட்ட குட்டி வித்தது நல்ல சாராயமா அது கண்ணுக்குட்டி இது கருணா குட்டி கருணாநிதி போட்ட குட்டி அவர் வித்தா அது கள்ளச்சாராயம் ஐயா வித்தா அது நல்ல சாராயம் அவரு என்ன இதுல மண் மண் மூட்டையில போட்டு வித்துட்டு இருக்காரு இவர் சோஃபால போட்டு வித்துட்டு இருக்காரு அப்ப இதுக்கு பேர் என்ன சாராய வியாபாரி ஸ்டாலின் டாஸ்மாக நாற்பத்தி எட்டாயிரம் கோடி வருமானத்தை வைத்து நடத்துகிற இந்த அரசு எப்படிப்பட்ட நல்ல அரசாக இருக்க முடியும் என்று நீங்கள் சிந்தித்து பாருங்க அதுலயா நல்ல சாரம் கிடைக்குதா உலகத்தில எல்லா நாட்டிலையும் கோதுமையில சாரம் தயாரிக்கிறான் உருளைக்கிழங்குல சாரம் தயாரிக்கிறான் அரிசிய சாரம் தயாரிக்கிறான் திராட்சையில சாராயம் தைக்கிறான் உலகத்தில கரும்பு சக்கையில சாராயம் தயாரிச்ச ஒரே கேடுகட்ட கூட்டம் கேடுகட்ட மாடல் நம்ம திராவிட மாடல் தான் அதுலயும் இப்போ ஒண்ணு நான் நான் எங்க அண்ணன் சீமா அண்ணன் வந்து இந்த ஏழாம் ஒரு படத்துல சுருதிகாசம் வந்து குடுவைக்குள்ள போட்டு போய் திரும்ப மாத்திர மாதிரி டேய் நீ பறை என்று சொன்னா தாழ்ந்திருக்கியாடா பறையண்டா என்ன நிலடா என்று உயர்த்தார் நீ புலி புலித்தேவன் வாரிசுடா நீ மருதுபாண்டி வாரிசுடா நீ அழகமுத்துக்கோன் வாரிசுடா நீ திறன் சின்னமலையின் வாரிசுடா நீ பண்டார வன்னியன் வாரிசுடா நீ வெண்ணி காலாடி வாரிசா நீ எங்கள் அப்படியே உசுப்பேத்துறாரு நீ உத்தராமத்தர் பரம்பரை விட்றாத நீ காமராஜர் பரம்பரை விட்டுறாத நீ ஏத்துறாரு அவன் ம் உம் நீ வீரன் ஏத்திட்டு போ போச்சு இம்புட்டு காண்டும் பதிமூணு வருஷம் கத்துனது பொத்தமா ஒரே வீரன்ல ஆமா ஆமா தளபதி ஸ்டாலின் ஆமா மூன்றரை வருஷம் தளபதி அப்படின்னு பேர் முடிஞ்சு சோழி முடிஞ்சு நாங்க எதுக்கு வீரத்தை வச்சா அவன் பாட்டிலுக்கு வீரத்தை வச்சிருக்காங்க வீரன்னு ஒரு பாட்டில் அறிவு முடித்தாங்க தமிழ்நாட்டில் இப்ப ஐயா வந்து கத்தார் போற அது யாரு அவர் உண்மையில வீரன் ஆனா உள்ள போயிருக்கிறது வீரன் வீரம் போனதால சோரம் போயிருச்சு அந்த சோரம் போன தமிழ்நத்தை மாற்றத்தான் உங்கள் பிள்ளைகள் நாங்கள் வந்திருக்கிறோம் இது தேர்தல் களமாக நாங்கள் பார்க்கல இந்த மேடை என்பது ஒரு அரசியல் மேடையாக பார்க்கல இது ஒரு அறிவார்ந்த மேடையாக ஒரு அறிவியல் மேடையாக தமிழ்நாட்டு அரசியலில் நாம் துணை கூட்டம் என்பது காடுகளுக்காக பேச முடியாத அணிலுக்கும் சிட்டுக்கும் அரசியல் செய்கிற ஒரே தலைவன் இந்திய நிலப்பரப்பு எங்களுடைய அண்ணன் செந்தமிரன் சீமான் மட்டும்தான் அவரை விட்டுவிடாதீர்கள் விஜயகாந்த் போன போது டிசம்பர் மாதம் எல்லோரும் கண்ணீர் வடித்தார்கள் நல்ல தலைவருங்க அருமையான தலைவருங்க எப்படி எதிர்த்திருந்து பேசினார் ச கருணாநிதி ஜெயலலிதாவையும் போல எழுத்தாருங்க வீட்டுக்கு வர்ற மக்களுக்கெல்லாம் சாப்பாடு போட்டாருங்க அவரை விட்டுட்டேங்கன்னு விஜயகாந்த் செத்த பிறகு அவரை விட்டு என்று வருத்தப்பட்டீர்கள் இருக்கும்போதே ஒரு தலைவனை விட்டு விடாதீர்கள் விஜயகாந்திற்கு பிறகு இந்த நிலத்திலே சமகாலத்திலே ஒரு நேர்மையான தலைவன் வந்திருக்கிறார் உங்களுடைய அண்ணன் எங்களுடைய அண்ணன் செந்தவனன் சீமான் போன பிறகு அழுது போல பயனில்லை வாழும் நல்லக்கன்னு ஒருத்தர் சாட்சியா இருக்காரு அவர் அரசியலுக்கு நேரடியா இல்ல களத்தை விட்டு வெளியேறிட்டாரு ஆனா ரொம்ப நல்லவர் ரொம்ப நேர்மையானவர் ரொம்ப ஒழுக்கமானவர் ரொம்ப கண்ணியமானவர் ஆனா நம்ம காலம் கடந்து நல்லவர்னு சொல்லக்கூடாது இருக்கும் போதே அந்த நல்லவருக்கு வாய்ப்பை வழங்கணும் நாம் இப்போது அங்கீகாரம் பெற்று வந்திருக்கிறோம் அங்கீகாரம் பெற்ற கட்சியாக அதிகாரத்தை உங்களிடத்தில் என் வரிசை பொன்னிவளவன் அவர்களுக்கு நீங்க நாம் துணக்கட்சி அதிகாரத்தை நோக்கி செல்ல வைக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி கோட்டையை பிடிக்க வேண்டும் என்றால் வாண்டிலே நாம் கட்சி வெல்ல வேண்டும் இந்த காணை மண்ணிலே வாழ்கிற மாண தமிழர்கள் விவசாயிகள் எங்களுடைய சொந்தங்கள் நீங்கள் மயக்க சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும் வாக்களித்து நாம் தமிழகத்தை வெற்றி பெற செய்ய வேண்டும் நன்றி வணக்கம் நாம் தமிழர்